Hi friends, welcome back to my channel. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வந்து தூக்கி போட்டு வச்சுருக்க இந்த ரைஸ் பேக் வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்து மறக்காம நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பொதுவாக நிறைய பேர், அதாவது மெயின் பார்த்திங்கன்னா இந்த குட்டி பசங்க இருக்க வீட்டிலலாம் வந்து எல்லா தாய்மாரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, அவங்க யூஸ் பண்ணுற அந்த டாய்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே அப்படி அப்படியே போட்டு வச்சுருவாங்க. ஸோ அதை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு பிளேஸ் தேவைப்படும். அதுக்காக இந்த மாதிரி ரைஸ் பேக்கை நீங்கள் அழகாக இந்த மாதிரி மடக்கிட்டு உள்ளே வந்து என்ன ஒரு கார்போர்ட்டை வச்சுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பேஸ்கெட் மாதிரி கிடைக்கும். ஸோ இதுக்குள்ளே வந்து பசங்க யூஸ் பண்ணுற டாய்ஸ்லாம் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். இதனால நம்ம வீடுமே நல்லா க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைங்களாக அப்படி இருக்காங்க அப்படின்னா அழகாக இந்த மாதிரி நீங்கள் எடுத்து போட சொல்லி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக அவங்களுமே எடுத்து போடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சின்ன வயசுலேருந்து ஒரு சில விஷயம் நம்ம பழகி கொடுத்தோம் அப்படின்னா பசங்களுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பழக ஆரம்பிச்சிருவாங்க. வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ரைஸ் பேக், நம்ம பாஸ்மதி ரைஸ்லாம் வாங்கினா கொடுப்பாங்களா, ஸோ இந்த மாதிரி ரைஸ் பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. நான் இப்போ வீடியோவில் எப்படி கட் பண்ணோம், அதாவது ஃப்ரண்ட் போர்ஷன் இந்த இடத்துல வந்து பா ஷேப்க்கு மேலே கொஞ்சம் நம்ம கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அழகாக நம்மளுக்கு ஒரு பவுச் மாதிரி கிடைக்கும். இதை வந்து நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அதுவும் வந்து மெயின் வந்து கிச்சனில் ஒரு சில பொருட்களை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். நம்ம என்ன தான் வந்து சமைச்சாலும் அதை மூடுறதுக்கு வந்து மூடி அப்பப்போ நம்மளுக்கு தேவைப்படும். எல்லா பாத்திரத்துக்கும் மூடியும் பார்த்திங்கன்னா அர்ஜென்ட் சமயத்தில் நம்மளால் எடுக்க முடியாது. இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து மூடியெல்லாம் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு நம்ம எடுத்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஈவன் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம யூஸ் பண்ண சமையலுக்கு யூஸ் பண்ணுற கரண்டி எல்லாமே வந்து கூடி அழகாக இதில் போட்டு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம டஸ்ட்பின் கவர்ஸ்லாம் வந்து நிறைய வந்து குப்பை மாதிரி குமிச்சு இருந்தாலும் அழகாக வந்து அந்த ஒவ்வொரு கவரையும் மடிச்சுட்டு இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா வேணும்னும் போது நம்ம அழகாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் வந்து குப்பையுமே அடையாது. ஸோ இதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து ரேக்குமே தேவைப்படாது. தனியாக ஆர்கனைசர் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து நிறைய மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ரைஸ் பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து இந்த மாதிரி எல் ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஷீட் மாதிரி கிடைக்கும். ஸோ இதையுமே வந்து நம்ம நாலு பீசஸாக கட் பண்ணி எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸுமே ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டு துண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் வந்து பேலன்ஸ் இருக்க ஒரு துண்டுமே வந்து ரெண்டு துண்டாக திருப்பி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போடுறதுக்கு ஒரு பேஸ்கெட் வச்சுருப்போம்ல. ஸோ அதில் வந்து ஒரு சிலர் வந்து பேப்பர்லாம் விரிப்பாங்க. அந்த மாதிரி விரிக்காமல் இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா நல்லா நீட்னஸாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து வெங்காயம் பூண்டு இதெல்லாம் கூடி வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து மாதத்துக்கு ஒரு முறை கூடி நீங்கள் அழகாக மாற்றலாம். இதுக்குன்னு வந்து தனியாக எதுவுமே வந்து ஆர்கனைசர் வாங்க தேவையில்லை. நல்லா நீட்னஸாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குமே வந்து இந்த மாதிரி ரைஸ் பேக்கை வந்து நல்லா எல் ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஷீட் மாதிரி கிடைக்கும். இதை வந்து நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப்பு மேலே இந்த மாதிரி வாலில் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டுறனால நம்ம என்ன சமைச்சாலும் அதில் இருக்க அந்த ஃபுட் பார்ட்டிக்கெலாம் வந்து தெரிச்சாலுமே இந்த கவர் மாதிரி தான் தெரிக்கும். இதனால் வந்து நம்ம அந்த வால்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சனோட வால்லாம் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும், ஆயில் பிசு பிசுப்பு இருக்காது. இதை வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ் கூட அழகாக வந்து மாற்றிக்கலாம். நம்மளோட கிச்சனுமே வந்து நல்ல நீட்னஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிச்சனோட கவுண்டர் டாப் மேலே வந்து ஒரு சில பொருட்கள்லாம் வந்து வெஜிடபிள் கட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து சப்பாத்தி பூரி இதெல்லாம் வந்து திரட்டுறதா இருந்தாலும் சரி, அதுலேருந்து விழக்கூடிய எல்லாமே வந்து இந்த மாதிரி கவர் மேலே கலெக்ட் ஆயிரும். இதனால் வந்து கிச்சன் கவுண்டர் டாப்புமே வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த டிப்குள்ளே போகலாம். டிப் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ரைஸ் பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பால் பூஸ்ட் இந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா அடிஷ்னலாக வந்து வெறும் பிஸ்கெட்டும் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது கீழே சிந்திடுவாங்க. இதனால் வந்து தரையுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்கும். எப்பவுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி பாலோ பூஸ்ட்டோ பிஸ்கெட்டோ கொடுக்குறீங்க, ஈவன் வந்து ஃபுட்டு கொடுக்குறீங்கனாலும் சரி, இந்த மாதிரி கீழே ஒரு ரைஸ் பேக்கை விரிச்சிட்டு நீங்கள் அதுக்கு மேலே வச்சு கொடுத்தீங்கன்னா சிந்தினாலும் கவர் மேலேயே போடும். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்த டிப்ஸ் பாருங்கள். டிப்ஸ் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி வெங்காயம் பூண்டு பருப்பு இதெல்லாம் வந்து வெயிலில் காய வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி காய வைக்கிறதுக்கு அழகாக நீங்கள் இந்த ரைஸ் பேக்கை கூட யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஒரு சில ஷீட்ஸ்லாம் போட்டு நம்ம கீழே வந்து டஸ்ட்டு படியாமல் இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஒரு சில பொருட்கள்லாம் சிந்தாமல் இருக்கிறதுக்கு நம்ம விரிப்போம். ஸோ அந்த மாதிரி வீட்டுக்கு ஆன்லைனில் அதிக விலை கொடுத்து நீங்கள் எந்த பொருள் வாங்காமல் அழகாக இந்த மாதிரி ரைஸ் பேக்கை வந்து கட் பண்ணி உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்ல நீட்னஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில ஃப்ரிட்ஜெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பி போர்ஷன்ஸ்லாம் கூடி வரும். ஸோ இந்த மாதிரி கம்பி ரேக் உள்ளதுக்கெலாம் வந்து நீங்கள் அழகாக இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா நீட்னஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் நைன் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ இந்த மாதிரி ரைஸ் பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து எல் ஷேப் கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக மட்டும் ஆயில் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக வந்து நான் வந்து ஒரே ஒரு பூரி மட்டும் தான் உங்களுக்கு திரட்டி காட்ட போகிறேன். இதில் வந்து நம்ம ஆறு கொடி வச்சு ஒரே டைமில் கூட நம்ம உருட்டி எடுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ இதில் வந்து நடுவில் வச்சதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ் இல்லைனா வந்து சர்க்கிள் ஷேப்பில் இருக்க பாக்ஸ் எதாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. லைட்டாக மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு பூரி மாதிரி நல்ல ரவுண்ட் ஷேப்புக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நாலஞ்சு பூரி கூடி ஒரே டைமில் வச்சு நம்ம உருட்டி எடுக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம சப்பாத்தியோ பூரியோ திரட்டி வைக்கிறோம் அப்படின்னா தனியாக ஒரு பாத்திரம் தேவைப்படும். நம்ம அதிலேயே வந்து நம்ம உருட்டி வச்சாலும் வந்து ஒன்றோடு ஒன்று மாவு ஒட்டிக்கும். ஸோ அதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் ரைஸ் பேக்கை கூடி அழகாக வந்து எப்பொழுதுமே வந்து பூரியாகட்டும் சப்பாத்தி ஆகட்டும் ஒரே டைமில் நம்ம வந்து திரட்டி வச்சுட்டோம் அப்படின்னா சுடுறதுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா வாட்டமாக ஈஸியாக இருக்கும். ஸோ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு கிடச்சா இதுலேயே வந்து பூரிக்காகட்டும் சப்பாத்திக்காகட்டும் அழகாக இந்த மாதிரி உருட்டி வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த கவரை யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் டென் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஃபைவ் கேஜி ரைஸ் பேக்லாம் கிடைக்கும்ல, ஸோ அது இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து கீழ் போர்ஷன் கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ரெண்டு போர்ஷனையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா தனித்தனியாக கிடைக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து லேயரை இந்த மாதிரி மடக்கி விட்டுங்க. அதுக்கப்புறம் அது கீழே இருக்க லேயரை இந்த மாதிரி நீங்கள் மடக்கி விட்டுக்குங்க. ஸோ இந்த மாதிரி மடக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பவுச்சு மாதிரி கிடைக்கும். இதோட சைட் போர்ஷனை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும். இதை வந்து கன்குளு வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டாப்லர் கூடி வந்து நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து கரெக்டாக ஸ்டிப்பாகி நிற்கும். ஸோ இதை வந்து நிறைய வந்து மல்டி பர்பஸுக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து நம்ம எங்கன்னா எடுத்து வச்சுருவோம். மெயின் பார்த்திங்கன்னா நம்மளோட இபி பில்ஸ், அதுக்கப்புறம் வந்து கேஸ் பில்ஸ் ஆகட்டும், ஸோ அதே போல் சீப்பு, கண்ணாடி இந்த மாதிரிலாம் போட்டுக்கிறதுக்கு நம்ம அழகாக வந்து ஒரு பவுச் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேணுன்ற இடத்துல நம்ம அழகாக வந்து இதை ஹேங் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் நம்ம பிள்ளைகள் வந்து ஸ்டடி டேபிள்ஸ் பக்கத்துலையுமே இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டிங்கன்னா அதில் பென்சில், எரேசர், ஸ்கேல் இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு வந்து அழகாக வந்து ஒரு ஆர்கனைசர் மாதிரி இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் வாங்க அடுத்த டிப்ஸ்க்கு போகலாம். டிப்ஸ் நம்பர் லெவன் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ஒரு ரைஸ் பேக் எடுத்துருக்கேன். இதை வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா நம்மளோட கிச்சன், அதாவது கேஸ் அடுப்பு பக்கத்தில் ஒரு சில பொருட்கள்லாம் நம்ம வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகுனா சமைக்கிற அந்த ஆயிலெலாம் வந்து பக்கத்துலேயே போடும். அதே போல் நம்ம வைக்கக்கூடிய ஆயில் டிஸ்பென்சர் ஆகட்டும், இல்லை வந்து மளிகை சாமான் பொருட்கள் ஆகட்டும், நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த பேஸ்கெட்குள்ளே இந்த மாதிரி நீங்கள் அழகாக ரைஸ் பேக்கை கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா அதில் எந்த ஒரு டஸ்ட்டு படிஞ்சாலும் வந்து கீழே இந்த மாதிரி பேஸ்கெட்டில் எதுவுமே படாது. அந்த கவருக்கு மேலேயே போடும். அழகாக வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால நல்லா நீட்னஸாக இருக்கும் பாருங்கள். அழகாக இந்த மாதிரி நீங்கள் பேஸ்கெட்டில் கூடி அழகாக இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கனாங்களும் என்னோடய வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.